வரது tenth maths second chapter exercise two point டூவில் ninth sum பார்க்க போகிறோம். இப்போ முதல் பத்து இயல் எண்களால் மீதியின்றி வகுப்படக்கூடிய சிறிய எண் எது? இப்போ இயல்னாவே நமக்கு தெரியும், ஒன்றுலேருந்து ஆரம்பிக்கும். என்ன கேட்டிருக்காங்க? முதல் பத்து. அப்போது பத்து நம்பர் ஃபஸ்ட்டில் ஒன்றுலேருந்து பத்து நம்பர் வரைக்கும் நம்ம எடுத்து காரணிப்படுத்துனாங்கன்னா அதை வந்து சிறிய எண். சிறிய எண்ணா காரணிப்படுத்தும் போது சைடில் நம்ம பெருக்கிறதுக்காக எடுக்கும் பார்த்தீங்களா, அந்த நம்பர் நம்ம லாஸ்ட்டாக ஃபைனலாக பெருக்கும் போது என்ன ஆன்சர் கிடைக்குதோ அதுதான் இதுக்கு கிடைக்கக்கூடிய சிறிய எண், அதாவது மீப்போமா, மீச்சிறு பொது மடங்கு. சரிங்களா? வாங்க பார்க்கலாம். வாங்க, இப்போது பத்து இலக்க வந்து என்ன கொடுத்துருக்காங்களா, அப்போ நம்ம ஒன்றுலேருந்து ஆரம்பிக்குமா? ஒன்றுலேருந்து பத்து வரைக்கும் நம்ம எடுத்து எழுதியாச்சு. ஜஸ்ட் நம்ம காரணிப்படுத்திக்கலாமா? முதல்ல பாருங்கள், ரெண்டால் இந்த ஒன்று அப்படியே வந்துடும். ஓ ரெண்டு ரெண்டா, மூணு வந்து நமக்கு வந்து ரெண்டில் வராது, அப்போ மூணு அப்படியே எழுதிக்கலாம். நாலு பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு ரெண்டு நாலு கமா அஞ்சு வராது, அஞ்சு அப்படி எடுத்து நம்ம எழுதிக்கலாம். அடுத்து ஆறு, மூணு ரெண்டு ஆறா கமா அடுத்து மாதிரி ஏழு அப்படியே வந்துடும். எட்டு நாலு ரெண்டு எட்டு கமா ஒன்பது கமா பத்தில் எத்தனை ரெண்டு இருக்குது? அஞ்சு ரெண்டு இருக்குது. இப்போ ஐ ரெண்டு பத்து. சரிங்களா? மறுபடியும் பாருங்க, ரெண்டில் போடலாமா? இந்த ஒன்று அப்படியே வந்துடும். மூணு நமக்கு வந்து ரெண்டில் வந்து நமக்கு மூணு வராது, மூணு அப்படியே வரும். ஓ ரெண்டு ரெண்டா கமா அஞ்சு அப்படியே எடுத்து எழுதிக்கலாம், வராது. மூணு வராது, ஏழு நமக்கு வந்து வராது. எந்த நம்பர்லாம் நமக்கு கொடுத்துருக்க நம்பரில் வந்து வராதோ அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க. இப்போ நாலு, நாலில் ரெண்டு ரெண்டு இருக்குது, அப்போ ரெண்டு ரெண்டு நாலு கமா ஒன்பது அப்படியே வந்துடும், அஞ்சு அப்படியே வந்துடும். மறுபடியும் பாருங்கள், மறுபடியும் பாருங்கள், ரெண்டால் போடலாமா? இந்த ஒன்றா இருக்கிறது அப்படியே வரும், மூணு அப்படியே வந்துடும், ஒன்று அப்படியே வந்துடும், அஞ்சு அப்படியே வரும், மூணு அப்படியே வரும், ஏழு. இப்போ ரெண்டு இருக்குது, ஓ ரெண்டு ரெண்டா கமா அடுத்து ஒன்பது அஞ்சு அப்படியே வந்துடுமா? இது பாருங்கள், இப்போது மூணு மூணு எடுக்கும்போது இந்த ஒன்றா இருக்கிற நம்பர்ஸ்லாம் அப்படியே வரும். ஓர் மூணு மூணா கமா ஒன்று கமா அஞ்சு அப்படியே வரும், ஓர் மூணு மூணு கமா ஏழு அப்படியே வந்துடும், ஒன்று அப்படியே வரும், மூணு மூணு ஒன்பதா கமா அஞ்சு. மறுபடியும் பாருங்கள், மூணு எடுக்கலாமா? இப்போ ஒன்று கம்மா ஒன்று கம்மா ஒன்று கம்மா ஒன்று அப்படியே வரும், அஞ்சு அப்படியே வரும், ஒன்று அப்படியே வரும், ஏழு அப்படியே வரும், ஒன்று அப்படியே வரும். ஒன்று இன்ட்டு மூணு மூணா ஒன்று கம்மா அஞ்சு. சரிங்களா? மறுபடியும் பாருங்கள், அஞ்சில் போடலாமா? இப்போ அஞ்சில் போடும்போது பாருங்கள், ஒன்று கம்மா ஒன்று கம்மா ஒன்று கம்மா ஒன்று அஞ்சு இருக்கா? ஓரஞ்சு அஞ்சு கம்மா ஒன்று கம்மா ஏழு அப்படியே வந்துடும், ஒன்று அப்படியே வரும், ஒன்று கம்மா ஓரஞ்சு அஞ்சு. இப்போ அடுத்து என்ன இருக்குது? ஏழு மட்டும் இருக்குது. இப்போது ஏழால் இப்போ ஒன்று கம்மா ஒன்று கம்மா ஒன்று கம்மா ஒன்று கம்மா ஒன்று கம்மா ஒன்று கம்மா ஏழு இருக்கா? இப்போ ஒரு ஏழு ஏழு கம்மா ஒன்று கம்மா ஒன்று கம்மா ஒன்று. இப்போ எல்லாமே நம்ம கண்டுபிடிச்சாச்சு. கீழே ஃபைனலாக எல்லாமே ஒன்று கிடைக்கணும்.
இப்போ நம்ம கண்டுபிடிச்சதுலேருந்து மீச்சிறு பொது மடங்கு எடுத்து எழுதிக்கலாமா? இப்போ மீச்சிறு பொது மடங்கு எடுத்து எழுதும் போது என்ன இருக்குது? ரெண்டு கமா ரெண்டு கமா ரெண்டு இன்ட்டு மூணு இன்ட்டு மூணு இன்ட்டு அஞ்சு இன்ட்டு ஏழா. இப்போ எடுத்து எழுதியாச்சு. இப்போ ரெண்டு இன்ட்டு நாலு, நாலு இன்ட்டு ரெண்டு எட்டு, இன்ட்டு மூணு ஒன்பது இன்ட்டு அஞ்சு இன்ட்டு ஏழு முப்பத்தி அஞ்சு. இப்போ மூணு பெருக்கும்போது நமக்கு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபதுன்னு வருமா? இதுதான் நமக்கு தேவையான மீச்சிறு பொது மடங்கு. அப்போ இது வந்து நம்ம எடுத்து எழுதிக்கலாமா? இப்போ த ஃபோர் முதல் பத்து இயல் எண்களால் மீதியின்றி வகுப்படக்கூடிய சிறிய எண் எதுன்னு பார்த்தீங்கன்னா என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபது. இதை எடுத்து எழுதிக்கோங்க.